நேற்று வந்து பார்த்தோம்னா நம்ம மொத்தம் எவ்வளவு ஓட்டணும்னு சொல்லிட்டு நான் மொத்தமாக ஸ்க்ரீன்ஷாட்டை அடுத்தடுத்து ஒவ்வொரு ட்ரிப்புக்கும் ஒவ்வொரு ஸ்க்ரீன்ஷாட்டை நான் வரிசையாக வந்து இன்க்ளூட் பண்ணுறேன். நீங்களே பாருங்கள். ஒவ்வொரு ட்ரிப்புக்கும் வந்து ஒவ்வொரு மாதிரியான அமௌண்ட்டு தான். ஸோ நான் சில பேர்த்துக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராலாம் வாங்கினேன். இதுதான் வந்து நம்ம ஃபஸ்ட்டு ட்ரிப்பு எடுத்தது. அன்றைக்கி நைட்டு தான் வந்து நமக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு அப்படின்ட்டு படூர்லேயே வந்து ஒரு மாதிரியாக இருந்துன்னு சொல்லிட்டு வண்டியை நிப்பாட்டிட்டு ஃபுல்லாக ஆல்ட்டு போட்டாச்சு. மறுநாள் காலையில் தான் ரிட்டன் வண்டி எடுத்தோம். காலையிலே ஃபஸ்ட்டு ட்ரிப்பு வந்து பார்த்திங்கன்னா ரேபிட்டோவில் தான் நம்ம ஆரம்பித்தோம். அந்த ட்ரிப்பை முடிச்சுட்டு அடுத்ததாக நம்ம வந்து கொஞ்சம் லாங் ட்ரிப்பு தான் எடுத்தோம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா மகேந்திரா சிட்டி தாங்க. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிஸ்டேக்கும் ஆச்சு. ஊபரில் வந்து புக் பண்ணது அந்த ஸ்க்ரீன்ஷாட் வந்து ரேபிட்டோவில் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. அவங்க வந்து ஊபரில் புக் பண்ணவங்க. நான் தான் சரி எனக்கு அமௌண்ட் பத்தலை கூட கேட்டேன், எனக்கு பில்லு வேணும்னாங்க. ஸோ அதனால் நான் என்ன பண்ணேன்னா, எனக்கு நீங்கள் ரேபிட்டோவில் புக் பண்ணுங்கள், நான் ரேபிட்டோவில் எடுத்துக்கிறேன், உங்களுக்கு பில்லு வரும்ல அப்படின்ட்டு கஸ்டமர் நம்ம ஊருக்காரு, அவரும் சரின்ட்டு உடனே புக் பண்ணிட்டாரு. அது இதில் வந்து எனக்கு 600 சில்லறை காமிச்சிச்சு. அதில் வந்து பார்த்தோம்னா எனக்கு 1000 சில்லறை ரேபிட்டோ. அது ரேபிட்டோ ஸ்க்ரீன்ஷாட் உங்களுக்கு போட்டிருக்கேன், நல்லா பாருங்கள். இதுவும் வந்து மினி தான். ஸோ அதுவும் மினி தான். ஆனால் அமௌண்ட் டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா முடிஞ்சளவு ரேபிட்டோ ஓட்டுங்க எல்லா பேரும். ரேபிட்டோவில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிப்பு முடிகிறதுக்கு முன்னாடியே நமக்கு ஊபரில் வந்து இப்போ ரெண்ட்டில் அடிச்சிச்சு. அதுவும் நம்ம எடுத்து தட்டோம். அது வந்து அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 40 கிலோமீட்ரு சீக்கிரமாகவே முடிச்சிட்டு அவங்க வந்து 4 மணி நேரம் போட்டிருந்தாங்க. நான் சீக்கிரமாகவே வந்து அவங்களுக்கு முடிஞ்சிச்சு. அதை முடிச்சதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக நம்ம அடுத்தடுத்து ட்ரிப்பு எடுத்துக்கிட்டே இருந்தோம். அடுத்தடுத்து ஒவ்வொரு ஸ்க்ரீன்ஷாட்டாக நீங்கள் வேணால் பாருங்கள். ஒவ்வொரு ஸ்க்ரீன்ஷாட்டாக நான் இன்க்ளூட் பண்ணுறேன். இதிலேயே நீங்கள் டோட்டல் அமௌண்ட்டு எவ்வளோன்னு சொல்லி பார்த்துக்கோங்க. ஆனால் நான் இதை விட நான் எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு ஒரு சில கஸ்டமர்கிட்ட வாங்கினேன், ஒரு சில கஸ்டமர்கிட்ட வாங்கலை. ஸோ எக்ஸ்ட்ரா சேர்த்தோம்னா அது ஒரு 10 ஒரு 500 ரூபா எக்ஸ்ட்ரா வரும்னு கூட வச்சுக்கோங்க. எக்ஸ்ட்ரா வந்த அமௌண்ட் எக்ஸ்ட்ரா அமௌண்ட் நமக்கு கரெக்டான கிலோமீட்டருக்கு உண்டான அமௌண்ட்டை தான் நம்ம எக்ஸ்ட்ரா நான் சொல்கிறேன், தப்பாக எடுத்துக்கிறாங்க. அது போக கிலோமீட்டருக்கு இல்லாமல் நான் எக்ஸ்ட்ரா போய் யார்ட்டையும் போய் வாங்கலை. எவ்வளோ அமௌண்ட்டுன்னு கால்குலேட் பண்ணி நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள்.